இது வந்து உத்தர நட்சத்திர கோயில். உத்தரத்தில் பிறந்து வந்து வழிபடுவா. கல்யாணத்துக்கு ஜாதகம் வச்சு பூஜை பண்ணுவா. சுமங்கலி மாங்கல்ய படத்துக்கு வந்து இது பண்ணுவாங்க. நிறைய பேர் வெளியூர்லேருந்து வெளிநாட்டில் வந்து சாமி பெறுவார். மாங்கல்ய பார்க்க நினச்சும் ஸ்லோகமே இருக்குது. அந்த சித்தயோகம் அமிர்த நின்று பழக்கம் வந்து ரிஷிகளுக்கு தான் இருக்குங்கிற. ரிஷிகளே வந்து நிறையா பேர் இருக்கா. முக்கியமான நாலு பேர். நாலு பேர் ஒருத்தர் இந்த மாங்கல்ய மகரிஷி வந்து கல்யாணத்துக்காக சாமி அம்பலம் வச்சு பூஜை பண்ணி தவஸ் பண்ணியிருக்கார். எப்போ ஏற்பட்ட ஒரு மாங்கல்ய சம்பந்தப்பட்ட தோஷத்தை நிவர்த்தி வாங்கி அந்த ரிஷிகளுக்கு இருக்குது. அவருடைய மாங்கல்ய மகரிஷியோட மனைவி மாங்கல்யம் சொல்லிட்டு படிதாண்ட பற்றின தேவலத்தை வந்து எல்லாருக்கும் ஆசீர்வாதம் பண்ணுறா. கல்யாணம்லாம் இங்கே வந்துட்டு போனால் பகவானோட அணுகலை கூடிய சீக்கிரத்தை கல்யாணம் ஆகிடும். அந்த மாதிரி அக்ஷயில வந்து அந்த மஞ்ச மங்கள அக்ஷயில வந்து அந்த மாங்கல்யம் இருக்கா. அதுக்காக வந்து யாருக்கு கல்யாணம் நெய் விளக்கு வச்சு மாலை வாங்கி சாத்தி பிரார்த்தனை பண்ணும். கோயிலில் கல்வெட்டுலேருந்து எடுத்திருக்காங்க. பார்வதி பதையே அரகர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, கவாய் திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. திருச்சி மாவட்டம் லால்குடி வட்டம் இடையாட்டம் கிராமத்திலேருந்து சீனிவாச குருக்கள் பேசுகிறேன். எல்லாம் வல்ல நமக்கெல்லாம் அருள் பாலித்து வரு அருள் பாலித்து கொண்டிருக்கும் மங்களாம்பிகா சமேத மாங்கலீஸ்வரர் திருக்கோயில் திருச்சி மாவட்டம் லால்குடி வட்டம். லால்குடியிலேருந்து ஒரு அஞ்சு கிலோமீட்டர், திருச்சியிலேருந்து இருபது கிலோமீட்டர், லால்குடியிலேருந்து ஒரு அஞ்சு கிலோமீட்டர் உள்ளது கோயில் இது. இது யோகத்தை அனுகுணம் பாக்கிய ரிஷிகளுக்குன்னு சொல்லிட்டு யோகம்னாக்கா பத்திரிகையில் பார்த்தா சித்த யோகம் அமிர்தன்னு போட்டிருப்பா முகூர்த்த நேரம். இந்த சித்த யோகம் அமிர்தம் ரெண்டு பழக்கம் வந்து ரிஷிகளுக்கு தான் இருக்குங்கிறான். ரிஷிகளே வந்து நிறையா பேர் இருக்கா. முக்கியமான நாலு பேர். நாலு பேர் ஒருத்தர் இந்த மாங்கல்ய மகரிஷி வந்து கல்யாணத்துக்காக சாமி அம்பலம் வச்சு பூஜை பண்ணி தவஸ் பண்ணியிருக்கார். அவரோட மனைவி மாங்கல்யன்னு சொல்லிட்டு படிதாண்ட பத்தினியா தேவலத்தை வந்து எல்லாருக்கும் ஆசீர்வாதம் பண்ணுறா. மெயினாக கல்யாணத்தில் திருமங்கல்ய தான் ஆரணத்தில் அக்ஷரூபம் வந்து ஆசிரமம் பண்ணுறாங்க. கல்யாணத்தில் பார்த்தீங்கன்னாக்கா இந்த மங்களாட்ச போகிற தாத்பரியம் வச்சிருக்கா. சாதாரண பார்த்தா வீட்டில் பார்த்தா கோயிலில் வீட்டில் கோயிலில் பார்த்தா தட்டில் பார்த்தீங்கன்னாக்கா அந்த மங்கள திரவியமெல்லாம் வச்சுருப்பா. ஒவ்வொன்றுலையும் ஒரு மஞ்சள் தேங்காய், வாழைப்பழம், வெத்தலை பாக்கு, உருண்டை மஞ்சள், தர்ப, மாந்தலை, வெள்ளச்சி, ஒரு ரூபா காயின், சந்தனம், குங்குமம் இதெல்லாம் வச்சுருப்பா. ஒவ்வொன்றுலையும் ஒரு தேவதை இருக்கா. அந்த மாதிரி அக்ஷயில் வந்து அந்த மஞ்ச மங்கள அக்ஷயில் வந்து அந்த மாங்கல்யம் இருக்கா. அதுக்காக வந்து யாருக்கு கல்யாணம் நெய் விளக்கு வச்சு மாலை வாங்கி சாத்தி பிரார்த்தனை பண்ணும். கோயிலில் கல்வெட்டுலேருந்து எடுத்திருக்காங்க. கல்யாணம்லாம் இங்கே வந்துட்டு போனால் பகவானோட அணுகலை கூடிய சீக்கிரத்தை கல்யாணம் ஆகிடும். அவருடைய மாங்கல்யோர மகரிஷியோட மனைவி மாங்கல்யம் சொல்லிட்டு படிதாண்ட பற்றின தேவலத்தை வந்து எல்லாருக்கும் ஆசீர்வாதம் பண்ணுறா. மெயினாக திருமங்கல்யதார ஆறு நேரத்தில் கல்யாணத்தில் திருமங்கல்யதார ஆறு நேரத்தில் அக்ஷரம் வந்து ஆசீர்வாதம். அதுக்காக தான் யாரு கல்யாணமும் நெய் விளக்கு வச்சு மாலை வாங்கி சாத்தி பிரார்த்தனை கோயிலில் கல்வெட்டுலேருந்து எடுத்திருக்கா. அகஸ்தியர் ஆசிரம் அந்த ஓலைச்சுவடி திர பிரதிகள்லாம் நிறையா வெளியிட்டிருக்கான். கல்யாணம் இங்கே வந்துட்டு போனால் பகவானோட ஆனால் கூடிய சீக்கிரத்தை கல்யாணம் ஆகிடும். கல்யாணம் ஆனால் பத்திரிக்கை அடிச்சா குலதெய்வத்து பத்திரிக்கை வீட்டில் பூஜை பண்ணிட்டு ஒரு பத்திரிக்கை இங்கே அனுப்பணும். ஏன்னு கேட்டால் அவள் மீனாட்சி கல்யாணத்தை பரமேஸ்வரன் தேவலத்தை தான் நடத்துகிறா. அதான் பத்திரிக்கை பார்த்தா ரெண்டு பக்கம் ரெண்டு தேவதை போட்டுருவோம். தமிழில் மாங்கல்யம்னு சொல்லுவோம், வடமொழியில் கந்தர்வம் போகணும்னு சொல்லுவோம். அவள் நடத்துகிறாள். அது மாதிரி எங்கள் வீட்டு கல்யாணத்தை நடத்தி கொண்டு வேண்டிக்க வேண்டியது. அப்புறம் கல்யாணம் ஆகி பொண்ணு மாப்பிள்ளைய வந்து ரெண்டு பேரும் சேர்த்து அர்ச்சனை பண்ணி தம்பதியை வந்து பூர்த்தி பண்ணிக்கணும். எப்போ ஏற்பட்ட ஒரு மாங்கல்ய சம்மந்தப்பட்ட தோஷத்தை நிவர்த்தி வாங்கி அந்த ரிஷிகளுக்கு இருக்குது. சுமங்கலிகளுக்கெல்லாம் வந்து மாங்கல்ய பலத்தில் கனோட ஆயில் அழைச்சிடும். மாங்கல்ய மாங்கல்ய பார்க்க நினச்சும் ஸ்லோகமே இருக்குது. மங்களே மங்களாதாரே மங்கல்ய மங்களப்பிரதே மங்களார்த்த மங்களேஷி மாங்கல்ய தெய்வமேன்னு சொல்லிட்டு ஒரு ஸ்லோகம் இருக்குது. இந்த கல்யாணம் சுமங்கலிக்கு வந்து இந்த மாங்கல்ய ஸ்லோகம் ஸ்லோகம் ஸ்லோகம். அதுக்கு தான் நிறைய பேர் கல்யாணத்துக்கு வந்து ஜாதகம் வச்சு பூஜை பண்ணிப்பா. சுமங்கலிகளுக்கு வந்து மாங்கல்ய பலத்துக்கு பலத்துக்கும் கணவனோட ஆயில் நினச்சிருக்கோம் மாங்கல்ய ஸ்லோகம் ஸ்லோகமே இருக்குது. மங்களே மங்களாதாரி மங்கல்ய மங்களப்பிரதே மங்களார்த்த மங்களேஷி மாங்கல்ய தெய்வம் ஸ்லோகம் இருக்குது. அந்த கல்யாண சுமங்கலி வந்து மாங்கல்ய ஸ்லோகம் ஸ்லோகம். அதுக்கு தான் நிறைய பேர் கல்யாணத்துக்கு வந்து ஜாதகம் வச்சு பூஜை பண்ணிப்பா.
சுமங்கலிக்கு வந்து மாங்கல்ய பாக்கியத்துக்கு வந்து இது பண்ணிப்பாங்க. மாங்கல்ய தோஷங்கள் எதாக இருந்தாலும் இங்கே வந்து இது பண்ணிப்பாங்க. அதுதான் நிறைய பேர் ஒரு நட்சத்திரத்தில் பிறந்து வந்து மகரிஷி வந்து உத்தரத்தில் இப்போ சாதாரண பார்த்தா அவள் நட்சத்திரத்தில் பிறந்து அவள் கோயிலுக்கு டெய்லி போகணுங்கிறான். இது வந்து உத்தர நட்சத்திர கோயில். உத்தரத்தில் பிறந்து வந்து வழிபடுவா. கல்யாணத்துக்கு ஜாதகம் வச்சு பூஜை பண்ணுவா. சுமங்கலிக்கு மாங்கல்ய பலத்துக்கு வந்து இது பண்ணுவாங்க. நிறைய பேர் வெளியூர்லேருந்து வெளிநாட்டில் வந்து சாமி பெறுவாங்க. சுவாமியோட அனுகிரகம் எல்லாருக்கும் எல்லா பழங்களும் கிடைக்கணும். சுவாமி பிரார்த்தனை பண்ணி எல்லாருக்கும் ஆசீர்வாதம் பண்ணணும். வருஷத்தில் வந்து விநாயகர் சதுர்த்தி, கார்த்திகை தீபம், திருவாதிரை, தை சங்கராந்தி, பங்குனி உத்திரம். இது வந்து பங்குனி உத்திர கோயில்னால பங்குனி உத்திரம் ரொம்ப விசேஷமாக நடக்கும். முருகனுக்கு வந்து மாலையெல்லாம் போட்டு ஒரு ஒரு ஐம்பது பேர் மாலை போட்டுப்பாங்க. மாலை போட்டு விரதம் இருந்து பூக்குழி இறங்குற வைபவம்லாம் நடக்கும். ரொம்ப சிறப்பாக இருக்கும் பங்குனி உத்திரம். அது இல்லாமல் ஆடி வெள்ளிக்கிழமை, தை வெள்ளிக்கிழமை, நவராத்திரி அதெல்லாம் சிறப்பாக நடக்கும். கோயில் டைம் வந்து கார்த்தால ஒம்பது டு பன்னெண்டரை, சாயங்காலம் ஆறு டு எட்டு. இதுதான். திருச்சியிலேருந்து பஸ் வசதி இருக்குது. சத்திரம் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து லால்குடி வந்து வரலாம், ஆட்டோ வச்சுட்டு வரலாம். திருச்சியிலேருந்து கிராமத்துக்கு வர பஸ்ஸும் இருக்குது. அவள் சௌகரியத்தை பார்த்து வந்து சேர வேண்டியது. ஓ நம சிவாய.
இந்த திருக்கோயிலின் திரு சீனிவாசன் குருக்கள் நம்மோடு பகிர்ந்த விஷயங்களை பார்த்தோம். அடுத்ததா இந்த திருக்கோயிலின் அமைப்பை பற்றி பார்க்கலாம். இந்த திருக்கோயிலில் கிடைக்கப்பெற்ற கல்வெட்டுக்களின்படி இந்த இடமானது இடையாற்று நாடு, இடையாற்று மங்கலம் என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. இக்கோயிலில் இந்த கல்வெட்டுக்கள் நந்திவர்மன் மற்றும் இரண்டாம் வரகுண பாண்டியன் ஆகியோருக்கு சொந்தமானதாக இருக்கிறது. அகத்திய பெருமான், வசிஷ்ட மாமுனிவர் ஆகியோரது திருமணத்தை நடத்தி வைத்தவர் மாங்கல்ய மகரிஷி ஆவர். மாங்கல்ய மகரிஷி இந்த திருத்தலம் வந்து தினமும் காலையும் மாலையும் சிவபூஜைகள் செய்து எம்பெருமான் ஈசனை நோக்கி கடும் தவம் புரிந்தார். மாங்கல்ய மகரிஷியின் இந்த கடுமையான தவத்தினை கண்டு எம்பெருமான் ஈசன் அவருக்காக திருக்காட்சி தந்தருளி அவருக்கு முக்தி அளித்தார். மாங்கல்ய மகரிஷியின் வேண்டுகோளுக்கிணங்க திருமண பாக்கியம் வேண்டி தன்னை நாடி வரும் பக்தர்களுக்கு திருமண வரத்தை இங்குள்ள ஈசன் தந்தருளுவதாக நம்பிக்கை. அதனாலே இத்தல ஈசன் மாங்கல்யேஸ்வரர் என்றும் அதோடு இத்தலம் கல்யாண வரம் தரும் திருத்தலமாகவும் போற்றப்படுகிறது. இத்திருக்கோயிலில் மாங்கல்ய மகரிஷிக்கு தனி சந்நிதியானது காணப்படுகிறது. மாங்கல்ய மகரிஷி உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர் என்பதனால் இந்த திருத்தலம் உத்திர நட்சத்திரக்காரர்கள் கட்டாயம் வழிபட வேண்டிய ஒரு திருத்தலமாக இருக்கிறது. உத்திர நட்சத்திரக்காரர்கள் இங்கே வந்து வணங்கினால் அவர்களது முன் ஜென்ம தோஷம் உள்ளிட்டவை கூட நீங்கிவிடும் என்பது ஐதீகம். உத்திர நட்சத்திரம் என்பது மாங்கல்ய வரம் தந்தருளக்கூடியது. அதனால்தான் பங்குனி உத்திரத்தில் பல தெய்வங்களுக்கு திருமண வைபவங்கள் நடந்திருக்கின்றன என்கிறது புராணம். இந்த மாங்கலீஸ்வரர் கோயிலுக்கு நாம் எந்த நாளிலும் வந்து வேண்டிக் கொள்ளலாம். ஆனால் உத்திர நட்சத்திர நாளில் வந்து மாங்கல்ய மகரிஷியையும் மாங்கலீஸ்வரரையும் மங்களாம்பிகையையும் தரிசித்து வேண்டிக் கொண்டால் தடைபட்ட திருமணமானது விரைவில் நடந்தேறும் என்பது பக்தர்களின் அசைக்க முடியாத நம்பிக்கை. இந்த திருக்கோயிலின் முகப்பு வாயிலானது கிழக்கு நோக்கியவாறு அமைந்துள்ளது. இந்த திருக்கோயிலின் நுழைவு வாயிலினை கடந்து ஆலயத்தினுள் சென்றால் விசாலமான பிரகாரமும் மகாமண்டபமும் காணப்படுகின்றன.
மகாமண்டபத்தின் தெற்கு முகப்பு வாயில் வழியாக உள்ளே நுழைந்ததும் எதிராக இந்த திருத்தல அன்னையான மங்களாம்பிகை தெற்கு நோக்கியவாறு நின்ற திருக்கோலத்தில் தனது மேல் இரு கரங்களில் தாமரை மலரையும் ஏந்தியும் கீழ் இரு கரங்களில் அபய வரத அஸ்த முத்திரையுடனும் திருக்காட்சி தருகிறார். மகா மண்டபத்தை அடுத்து அர்த்த மண்டபம் உள்ளது. அதை அடுத்து உள்ளே சென்றால் கருவறையில் இத்தல இறைவனான எம்பெருமான் ஈசன் மாங்கலீஸ்வரர் லிங்க திருமேனியில் சுயம்பு மூர்த்தியாக அருள்பாலிக்கிறார். ஈசனின் சன்னதிக்கு முன்பாக மிகப்பெரிய வடிவில் நந்தியம்பெருமான் காட்சியளிக்கிறார். இந்த திருக்கோயிலின் பிரகாரத்தில் ஸ்ரீ விநாயகர், ஸ்ரீ பைரவர், வள்ளி தெய்வானை உடனான சுப்பிரமணியர், சண்டிகேஸ்வரர், மாங்கல்ய மகரிஷி ஆகியோர் காட்சியளிக்கின்றனர். இத்திருக்கோயிலில் ஒரே சன்னதிக்குள் மூன்று தெய்வங்கள் எழுந்தருளி பக்தர்களுக்கு காட்சியளிக்கின்றனர். பிச்சாடானார், அர்த்தநாரீஸ்வரர், தட்சிணாமூர்த்தி என மூன்று தெய்வங்கள் எழுந்தருளி காட்சியளிப்பது சிறப்புக்குரியதாக உள்ளது. இவர்களுக்கு அருகில் ஆம்ரவனேஸ்வரர் மற்றும் பானலிங்கம் ஆகியோரும் காட்சியளிக்கின்றனர். பொதுவாக ஈசனின் ஆலயங்களில் நவக்கிரகங்கள் பிரதட்சணமாக வந்து வழிபடும் வகையில்தான் அமைக்கப்பட்டிருக்கும். குறிப்பிட்ட சில கோயில்களில் மட்டும் இதிலிருந்து மாறுபட்டிருக்கும். இந்த மங்களீஸ்வரர் கோயிலிலும் ஒரு மாறுபட்ட அமைப்பை நாம் காண முடியும். இங்குள்ள நவக்கிரகங்களை நாம் வலம் வர முடியாது, வணங்கி வழிபட மட்டும்தான் முடியும். ஏனென்றால் பொதுவாக அனைத்து கோயில்களிலும் நவக்கிரகத்தில் உள்ள சூரிய பகவான் கிழக்கு நோக்கித்தான் எழுந்தருளியிருப்பார். ஆனால் இக்கோயிலில் சூரிய பகவான் இறைவனை வணங்கியவாறு மேற்கு நோக்கி எழுந்தருளியிருக்கிறார். இந்த தனித்துவமான அமைப்பிற்கு சூரிய பிரதிஷ்டை என்று பெயர். இந்த நவக்கிரக அமைப்பை நாம் வணங்குவது மிகவும் சிறப்புக்குரியதாகும். இந்த திருக்கோயிலின் கோஷ்டத்தில் தெற்கில் பிச்சாடனர், அர்த்தநாரீஸ்வரர், தட்சிணாமூர்த்தி, வடக்கில் துர்க்கை ஆகியோர் அருள்பாலிக்கின்றனர். இந்த திருத்தலத்தின் தல விருட்சமாக பவளமல்லி உள்ளது. நம் Aalayam Selveer அன்பர்கள் அனைவரும் தங்கள் வாழ்நாளில் ஒரு முறையேனும் சென்று தரிசிக்க வேண்டிய சிறப்புமிக்க திருக்கோவில் இது. இந்த பதிவை காணும் நம் அன்பர்கள் அனைவருக்கும் திருச்சி மாவட்டம் இடையாற்று மங்கலத்தில் அமைந்திருக்கும் அருள்மிகு மாங்கலீஸ்வரரின் பேரருள் நிச்சயம் உண்டு. இந்த முக்கியமான பதிவை முழுமையாய் பார்த்ததற்கு நன்றி. இந்த முக்கியமான பதிவை அனைவரும் பார்த்து மற்றவர்களுடன் பகிருமாறு நாங்கள் அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். மற்றும் ஒரு சிறப்புமிக்க பழமையான கோவில் பற்றிய பதிவுடன் உங்களை விரைவில் சந்திப்போம். இந்த பதிவு பிடித்திருந்தா லைக் செய்யுங்க. இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்யறது மட்டும் இல்லாமல் மறக்காம பெல் பட்டனையும் ப்ரெஸ் செய்யுங்க. அப்போதுதான் இப்படிப்பட்ட பழமையான கோவில் பற்றிய எங்களின் புதிய பதிவுகள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். மேலும் ஆலயம் செல்விற்கு தனியாக வாட்ஸ்அப் சேனலை ஆரம்பித்திருக்கிறோம். இங்கே ஆதரவு தருவது போல நமது அன்பர்கள் அந்த சேனலையும் ஃபாலோ செய்து ஆதரவளிக்குமாறு நாங்கள் அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். அதற்கான லிங்கை டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்க கொடுத்திருக்கிறோம். வேண்டும் அன்பர்கள் பயன்படுத்தலாம். நன்றி. வாழ்க வளமுடன். ஓம் நம சிவாய.